பாருங்க, காலையிலேயே வந்து வாத்துகள் மேய்ஞ்சிட்டு இருக்குது. காயத்ரியும் தங்கமயிலும் உட்காந்துட்டு இருக்காங்க.
ஆமா, நாங்க வந்து வாத்தை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறோம்.
காயத்ரியும் தங்கமயில் சொன்னேன், நோட் பண்ணியா?
காயத்ரியில பாத்தியா சாமி, அம்மா பேர் உனக்கு வச்சுட்டாரு.
தங்கமயிலும் அப்படிங்கிற. தங்க குட்டி. ஏன் சாமி உனக்கு குட்டி தங்கம், தங்க குட்டி, ஆதிரன், மொத்தம் 3 பேரா?
ம், எல்லா பேரும் எங்களுக்கு தான் சாமி.
இந்த சேர் எப்படி இருக்குது? இந்த பெயின் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்குதா?
ஆமாங்க, இப்படி சாஞ்சா நல்லா இருக்குது.
நல்லா இருக்குதா?
ஆ.
ரைட். இடுப்பு வலி இப்போ கொஞ்சம் பரவாயில்ல.
பரவாயில்ல மாமா, நல்லா இருக்கிறேன்.
இங்கே பாருங்க, இதுதான் வந்து கிட்னி ஸ்டோனுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இது இந்த நெருஞ்சி முள் தலை. இதை வந்து தண்ணியில் வேக வச்சு இந்த தண்ணி குடித்தா அந்த கிட்னி ஸ்டோனே வராது.
ஆமா.
வாசல்லையே முளைச்சிக்கு பாருங்க மூலிகை. இது காலையிலே ஒரு அட்டகாசங்க. இது வந்து அசைவ பிரியர்களாக இருக்குது வாத்துக்கள்லாம். ஆ? அசைவம் தான் நல்லா திங்குதுல. மட்டனு, சிக்கனு, மீன் இதெல்லாம் போட்டிங்கன்னா பிரித்து மேயுது.
எலும்பெல்லாம் அப்படி சாப்பிடுதுங்க.
எலும்பெல்லாம் முழுசு முழுசாக முழுங்குது.
எப்படிதான் ஜீரணமாகுதோ?
ஒன்றும் இல்லை, நேற்று முருங்கை சக்கையை போடுறாங்க, அந்த சக்கையெல்லாம் விட்டு வைக்கல, எல்லாத்தையும் முழுங்கிருச்சு.
ஆமா.
எப்படி இதுகளுக்கு எப்படி இதுகளுக்கெல்லாம் ஜீரணமாகுதுன்னு தெரியல.
விட்டு வைக்கிறது இல்ல. அதான் தெரியல. வாயும் பாத்தீங்கன்னா பல்லும் இருக்கிறது இல்ல, போனா நாயாட்ட சாப்பிடுதுன்னே தெரியல.
எப்படி முழுங்குது, அது ஜீரணமாயிருது பாரு. நம்மளுக்கெல்லாம் அஜீரண கோளாறாகி நம்ம ஆஸ்பத்திரி போக வேண்டியதாக இருக்குது. இறைவன் படைப்பு பாருங்க. ஒரு வந்து பறவைக்கு இருக்கிற அந்த சக்தி கூட நம்மளுக்கு கிடையாது.
கிடையாது, ஆமா.
உங்களுக்கு தெரிஞ்ச வாத்துகளை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதுன்னா கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கு தெரிஞ்சதை நாங்கள் சொல்லிட்டோம்.
உங்களுக்கு தெரிஞ்ச சொன்னீங்கன்னா நாங்க தெரிஞ்சுக்குவோம்.
எல்லாத்துக்கும் good morning.
Good morning.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
பாய்.